ஏன் ஒருவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, அட்வைஸ் பண்ண இவ்வளோ பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறத விளக்கம் தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது உளவியல் ரீதியான அணுகுமுறை. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பொருளினுடைய பிம்பம் என்பது வேறு, அதே பிம்பம் அவருடைய பார்வை அவருடைய இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது அந்த பிம்பம் என்பது வேறு. ஆகவே நீங்கள் சொல்லக்கூடியதும் அவருடைய பாதிப்பும் இரண்டும் ஒன்றாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அது சரியாக இருக்கிறது என்று சொன்னால் அது தெரியாமல் ஒரு நிகழ்வாக இருக்கலாம், அவ்வளோதான், இதுவரை உண்மை அல்ல. எப்பவுமே தனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய பிரச்சனையை முழுமையாக உங்கள்கிட்ட சொல்ல மாட்டார். ஏன்னா முழுமையாக சொன்னோம்னா அது உங்கள் மத்தியில் அவருடைய மதிப்பை கெடுத்து விடும், குறைத்து விடும் என்பதற்காக தன்னுடைய பாதிப்பு சார்ந்த ஒரு விஷயத்தான் சொல்லுவாரே தவிர அவருக்கு அந்த பாதிப்பு வருவதற்கு அவருடைய நடத்தை என்ன என்பதை சொல்ல மாட்டார். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் அவருடைய சாதகமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லும் பொழுது உங்களுக்கு சாதகமான நடந்த ஒரு விஷயத்தை அவருக்கு சொல்லி அவர் அதன் அடிப்படையில் கூட நிகழ்ந்து அல்லது அதை நடத்தி அதை செயல்படுத்தி தோல்வியடையலாம். ஆகவே தான் இந்த அட்வைஸ் அப்படிங்கிறது கார்ப்பரேட் லெவல் என்ன டெஃபினிஷன்னா, துறை சார்ந்த நிபுணர்களிடத்திலிருந்து ஆலோசனை பெறுவது என்று பெயர். ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா எல்லாட்டும் அட்வைஸ் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் ஒரு சிலர் வந்து அட்வைஸ் பண்ணுறது, அதை ப்ரொஃபஷனல் அட்வைஸ்க்கு, ப்ரொஃபஷனல் கன்சல்டன்சிக்கு ஏன் போகிறது இல்லைன்னா, தன்னுடைய குறைபாடுகளை மறைத்து வைத்துக்கொள்ள விரும்புகின்றனர், தன்னுடைய குறைபாடுகளை சரி செய்ய விரும்புவதில்லை. ஆனால் பெருநிறுவனங்கள் எப்பவுமே வந்து தன்னுடைய குறைகளை கண்டறிந்து சொல்வதற்கே வந்து, அதாவது எரர் மினிமைசிங் கன்சல்டன்ட், அதாவது குறைகளை குறைத்து செயல்படுத்தும் நிபுணர்களை தன்னோடு துணைக்கு வைத்துள்ளார்கள், துணைக்கு வைத்துக் கொள்வார்கள். அதனால தான் பெருநிறுவனங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதான் சாதாரண மனிதர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குறையை வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காகவே தனக்கான ஒரு போர்வையை போட்டு அதில் வாழ்ந்து கொண்டு தோல்வி அடைந்து கொண்டு வருகின்றனர். ஆகவே தான் ஒருவருக்கு நம்ம நல்லது செய்யணும்னா அந்த துறை சார்ந்த நிபுணர்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க, அவர்களை அணுகி நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அது அவருக்கு வளர்ச்சிக்கான ஒரு விஷயமாக மாறிவிடும். பெரும்பாலானவர்கள் ஏன் ஒரு ப்ரொஃபஷனல் கன்சல்டிங்கை வந்து தேடுவதில்லை என்று சொன்னால், தன்னுடைய குறையை திருத்திக் கொள்ள விரும்புவதில்லை, தன்னுடைய குறை பிறருக்கு தெரியக்கூடாது என்பதில் மூடி மறைத்து முழு வாழ்க்கையும் கெடுத்துக் கொள்கின்றனர் என்பதுதான் எங்களுடைய உளவியல் ஆய்வு. அதை பற்றிய ஒரு சிறிய விளக்கம்தான் அட்வைஸ் பண்ணக்கூடாது ஏன் என்பதற்கான mind set knowledge therapeutic approach based விழிப்புணர்வு video.
Welcome to MSK life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.
இந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் அடிக்கடி ஒரு விழிப்புணர்வு பண்ணிட்டு வர்றோம். ஏன் அட்வைஸ் பண்ணக்கூடாது? இதுக்கு ஒரு உதாரணம் என்னென்னா, ரெண்டு பேரும் செஸ் விளையாண்டுருக்காங்க. ஒருத்தர் பக்கத்தில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
இன்னொருத்தர் புதுசாக அங்கே வந்து பார்க்குறாரு. ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க விளையாடக்கூடிய ரெண்டு பேருமே. ஏன் யோசிக்கிறீன்னு கேட்குறப்ப, இந்த காயின் அங்கே மூவ் பண்ணோம், அதுதான் யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னோடனே இவர் வேடிக்கை பார்க்குற உடனே சொல்கிறாரு, இதாங்க நான் தூக்கி எடுத்து வைக்கிறேன் பாரு, இவ்வளோதான், இதுக்கு எதுக்கு யோசிக்கிறீங்க அப்படிங்கிறார். ஆனால் உண்மையில் என்னென்னா, செஸ்ஸில் உள்ள ஒரு காயினை நகர்த்துவதற்கு எத்தனை விதமான ரூல்ஸ் என்று சொல்லக்கூடிய விதிமுறைகள் உள்ளன. அந்த விதிமுறைகளை தெரியாத ஒருத்தர் வந்து இப்படி தான் மூவ் பண்ணும், இதுக்காக இப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அந்த இருவருடைய விளையாட்டும் கெட்டுவிடும். அல்லது அந்த யாருக்கு இவர் சப்போர்ட் பண்ணுறான்னு நினச்சி அந்த காயினை நகர்த்தினாரோ அவர் தோல்வி அடைந்து விடுவார். இதுதான் அட்வைஸுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு இது எளிய உளவியல் உதாரணம். அப்படின்னா அட்வைஸ் பண்ணவே கூடாதா அப்படின்னா, அந்த துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் நம்ம வழிகாட்டிடணும், நீங்கள் இவங்ககிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதை 20 ஆண்டுகளுக்கு மேலாக இதை பார்த்துட்ருக்கோம். யாரெல்லாம் வந்து யாராவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டா அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அவர்கள் சிறிது காலத்துக்கு பின்னாடி அதை விட பல்வேறு விதமான பிரச்சனைகள் மாட்டிக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எல்லாத்தையும் அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ நானே இதில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தன்னுடைய குறையை புரிந்து கொள்ளாமல் தான் செய்ததை வந்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இன்னொரு உதாரணம் என்னென்னா, நாங்கள் வந்து நிறையா மாணவர்களுக்கு கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கான பகுப்பாய்வு மற்றும் அவர்களுடைய திறன் மேம்பாட்டு வழிகாட்டல் சிகிச்சை ஆலோசனை கொடுத்துட்டு வரோம். ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, அந்த மாணவர்கிட்ட வந்து அங்கே போனீங்க என்ன சொன்னாங்க, இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ப்ரோக்ராம் போனீங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டுட்டு இவங்க ஏதோ ஒன்று சொல்லி அந்த மாணவனுடைய செயல்திறனை குறைச்சிடுவாங்க. திடீர்னு அந்த மாணவனை நாங்கள் ஆய்வு செய்யும் பொழுது ஏன் இப்படி இருக்குன்னு பார்த்தா, இது எங்கள் அம்மா இப்படி சொன்னாங்க, எங்கள் அப்பா இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வேறொரு வழியில் போய் அவங்க ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. எங்களுடைய ஆய்வில் நாங்கள் நிறைய பார்த்ததுன்னா, யாரெல்லாம் பிறருக்கு அட்வைஸ் பண்ணுறது, அறிவுரை கூறுவதில் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு உளவியல் வியாதி. ஆனால் உளவியல் நிபுணர்களாக உள்ள நாங்கள் யாருக்கு அட்வைஸ் பண்ணுறதே இல்லை. அவர்களுடைய உளவியல் சிக்கலுக்கான 360 டிகிரி உள்ள பல்வேறு காரணங்களை படிப்படியாக ஆய்வு செய்து அந்த காரணங்களிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களுடைய பாதையில் நேராக செல்வதற்கு வழிகாட்டுகிறோம். அந்த பாதையில் அவர்களால் நடக்க முடியவில்லை அல்லது செயல்படுத்த முடியவில்லை என்றால் அவர்களை நிறுத்தப்பட்ட, முடக்கப்பட்ட அல்லது முடக்கி வைத்திருக்கும் எண்ண, சமூக, அறிவு சார்ந்த சிக்கலை கண்டறிந்து அதை மாற்றி அவற்றை செயல்படுத்த தொடர்ந்து நாங்கள் அவர்களோடு பின்தொடர்ந்து பல்வேறு விதமான பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் என்று கொள்ளக்கூடிய எமோஷனல் பிரிஸ்கிரிப்ஷன், பிஹேவியரல் பிரிஸ்கிரிப்ஷன் போன்ற அனைத்தையும் அவர்களுக்கு வழங்குகிறோம். ஆகவே துறை சார்ந்த நிபுணர்கள் உடைய ஆலோசனை மட்டுமே வெற்றியை கொடுக்கும். யாரெல்லாம் சம்பந்தம் இல்லாமல் ஆலோசனை கொடுக்கிறார்களோ அது அவர்களையும் பாதித்துவிடும், ஆலோசனை கேட்பவர்களையும் பாதித்துவிடும். ஆகவே ஆலோசனை கொடுப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் வழிகாட்டுங்கள். உடலுக்கு ஒரு சரியில்லைன்னா உடனே நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது. அந்த நிபுணர்களிடத்தில் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். உங்கள் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை நீங்கள் எதுவும் செய்ய மாட்டீங்க, நிபுணர்களிடத்தில் அனுப்பி வைப்பீங்க. ஏன் இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஹேர் கட் பண்ணணும், முடி வெட்டணும்னா நீங்களே வெட்டிக்கிறதில்ல, அதுக்கு அது சார்ந்த முடிதிருத்தம், சிகை அலங்காரம், பியூட்டிஷியன் இவங்ககிட்ட தான் அனுப்புகிறீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வாழ்க்கை முடியை விட கேவலமா, முகத்தை விட மோசமா என்பதை கேட்டு பாருங்கள் நண்பர்களே. வழிகாட்டல் என்பது வேறு, அறிவுரை என்பது வேறு, செயலுரை என்பது வேறு, செயல் சிக்கலை கண்டறிந்து நீக்குவது என்பது வேறு. ஆக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அறிவு சார்ந்த, சமூகம் சார்ந்த, சுய எண்ணம் சார்ந்த பல்வேறு கூட்டமைப்புகளின் வெளிப்பாடுதான் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு அதற்காகத்தான் உலகில் முதல் முதலாக லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் வாழ்க்கைக்கான முதல் கிளினிக்கை உருவாக்கியுள்ளோம். பொதுவாகவே இந்த அட்வைஸ் பண்ணுறவங்க தன்னுடைய வாழ்க்கை பாதை அடிப்படையில் தான் இவர்கள் ஒரு கருத்தை உருவாக்கி அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் சம்மந்தப்பட்டவர்களுடைய வாழ்க்கை பாதை என்பது வேறு, அவர்களுடைய சமூக சிக்கல் என்பது வேறு, அவர்களுடைய திறன் சார்ந்த தொடர்புகள் என்பது வேறு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அட்வைஸ் பண்ணக்கூடியவர் தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேயே அவர் நிர்பந்தப்படுத்துவார். அவரும் வேறு வழி இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது. அந்த சமயத்தில் இவர்கள் பண்ணக்கூடிய அட்வைஸ் அவருக்கு எதிர்மறை உணர்வுகளை, விளைவுகளை ஏற்படுத்தி விடுகிறது. அப்போ என்னன்னு சொன்னால், எப்படி ஒரு மருத்துவம் மருத்துவர்களால் மட்டுமே பரிந்துரைக்கப்பட வேண்டுமோ அதே போல் வாழ்வியல் சார்ந்த, தொழில் சார்ந்த, சமூகம் சார்ந்த, அதே போல் கல்வி சார்ந்த அனைத்து நடத்தைகளுக்கும் அந்த துறையில், உளவியல் துறையில் நிபுணத்துவம் உள்ளவர்கள் செய்தால் மட்டுமே அது பலனளிக்கும். அப்போ உடனே நீங்கள் கேட்கலாம், அட்வைஸ் யாருமே பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அட்வைஸை எந்த பணக்காரரும் பண்ணுறதில்லை. ஏன்னா அவர்கள் தெரிந்து கொண்டார்கள், அவரவர் வாழ்க்கைக்கு அவரவர் தேவையான தகவல் செயல் நுட்பத்தை நிபுணர்களிடத்தில் தான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர நான் கொடுக்க வேண்டியதில்லை என்பதை பணக்காரர்கள் தெரிந்து வைத்துள்ளனர். சாமானிய மக்கள் தான் அட்வைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர்களையும் கெடுத்துக்கொண்டு அடுத்தவர்களையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் ஆலோசனை பெறுவதுதான் வெற்றிக்கு வழியாக இருக்கும். அந்த ஆலோசனை என்பது தொடர் செயலாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு கேள்விக்கான பதிலை போல இருக்கக்கூடாது என்று நாங்கள் விழிப்புணர்வு செய்கிறோம். அதாவது பல நேரங்களில் அட்வைஸ் பண்ணக்கூடியவர் விருப்பத்துடன் அடுத்தவர்களுடைய கதைகளை கேட்டு இவரும் எதிர்மறையாக பாதிப்புக்குள்ளாக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா பல பேர் ஆறுதல் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய சோக கதையை கேட்டு அந்த சோகத்தினுடைய நினைவுகளால் இவங்க பாதிக்கப்பட்டு தூக்கம் இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் எப்படி மருத்துவமோ அதே போல தான் வாழ்வியல் சார்ந்த மனோதத்துவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
Welcome to MSK life clinic foundation. சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு MSK just call 93 602 53 930. Welcome to MSK life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.